சென்னை மாநில முதல் முதலமைச்சர் பி எஸ் குமாரசாமி ராஜா பிறந்த இடம். காட்டன் சிட்டி, ருசியான சப்பட்டை மாம்பழம், நன்றியுள்ள நாலு கால் நண்பன் என நீண்ட பெருமை கொண்ட ஊர். இதன் தொடர்ச்சியாக மகுடத்தில் ஓர் வைரமாய், எங்கள் வானில் ஒரு விண்மீனாய் பேச்சுலகில் மின்னிக் கொண்டிருக்கும் கவிதா ஜவஹர் எங்கள் ஊரின் இன்றைய பெருமை. படிக்காத பெற்றோரின் முதல் தலைமுறை பட்டதாரி இவர். இன்று தமிழகத்தின் தலைசிறந்த பெண் பேச்சாளர்களில் ஒருவர். இயல்பான வட்டார வழக்கு பேச்சு, மாணவர்கள் மத்தியில் பேசும்போதோ உற்சாக ஊற்று.
ஏய், பாசத்துக்கு முன்னாலதான் நான் பனி, பகைக்கு முன்னால நான் புலிடா.
அப்பா என்கிற தலைப்பில் இவர் பேசியது இவரை உலகறியச் செய்தது, எல்லோர் உள்ளத்திலும் இவரை கொண்டு சேர்த்தது.
சார், பெண் குழந்தைகளுக்கு கல்யாணமாகி போகும்போது அம்மா ஆயிரம் வார்த்தைகளில் தன் அன்பை புரிய வைப்பாள். பாப்பா அங்க அப்படி இருக்கணும், இப்படி சமைக்கணும், இப்படி நடந்துக்கணும், இப்படி பேசணும், இப்படி அமைதியா இருக்கணும்னு ஆயிரம் வார்த்தைகளில் தன் அன்பை நமக்கு காட்டுவா. ஆனா அப்பா பக்கத்துல போய் அப்பா போறியடா கைய பிடிச்சிட்டு விடுவார் பாருங்க. அந்த அழுத்தமான ஒரு பற்றுதலில் அப்பா தன் ஒட்டுமொத்த அன்பையும் நமக்கு காட்டி விடுவாரே. அந்த மனிதனுக்கு ஈடா நீங்க யாரை காட்ட முடியும்?
ஒரு மேடையில் கேட்போரின் கண் கலங்கும் அளவுக்கு ஒரு உரை, மறுமேடையில் கலங்கிய மனதுடன் வந்தாலும் கலகலப்பாக போக வைக்கும் அளவுக்கு நகைச்சுவை.
கத்தி குத்து வெட்டு குத்து எங்க அக்கா மகளுக்கு காது குத்து.
ஆனா ரொம்ப ரைமிங்கா இருக்கு.
வணிகவியல் படித்தவர் பேச்சுலகில் ஓர் எல்லை வரைதான் செல்ல முடியும் என்ற கூறுகளை உடைத்து பல இலக்கிய மேடைகளை தன் பேச்சால் அலங்கரித்தார். பின்னாளில் தஞ்சை பல்கலைக்கழகத்தில் முதுகலை தமிழ் பயின்றார். கம்பன் கழக விழாக்களில் இவர் ஆற்றிய உரை இவரின் தமிழ் புலமைக்கு சான்று. இது மட்டுமா, பேச்சுலகின் நம்பிக்கைக்குரிய நட்சத்திரமாக நடுவரவர்களாலே குறிப்பிடப்பட்டவர்.
என்னிடத்துல இருக்கக்கூடிய பிள்ளை பிள்ளைகளில் குறிப்பாக பாரதி பாஸ்கர், ராஜா அவங்கெல்லாம், கவிதா ஜவஹர்னு ஒரு பொண்ணு இருக்குது, அதுவும் கூட எடுக்குது. இவங்க எல்லாமே நல்லாவே எடுக்கிறாங்க இந்த தலைப்புகளை. அப்போ அவங்க மக்கள் மத்தியில் நிறையா சொல்லி போவாங்க, நல்ல செய்திகள் வரும்.
திருச்சியில் பெண் சுதந்திரம் பற்றிய இவரின் பேச்சுக்கு சரவெடி போல் ஐந்து நிமிடங்களுக்கு குறையாமல் கரவொலி எழுந்தது. ஆயிரம் அறிவியல் வளர்ந்தாலும் பெண்ணின் நிலை இதுதானா என்ற சமூகத்தை நோக்கிய இவரின் கேள்விக்கணை அனைவரையும் உளி வெகுஜன மக்கள் மட்டுமல்ல, மேடையில் வீற்றிருக்கும் நடுவர்களே கைத்தட்டி ஆரவாரிக்கும் அருமையான பேச்சுக்கு சொந்தக்காரர் நம் கவிதா ஜவஹர்.
லண்டன்ல கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துல படிச்சவர் நேரு. அவருக்கு பின்னாடி யாரு பிரதமர் ஆகணுங்கிறத படிக்காத மேதை கர்ம வீரர் காமராஜர் தானே நிர்ணயம் செஞ்சாரு.
ஆமா ஆமா ஆமா.
தஞ்சை பட்டிமன்றத்தில் எது தமிழர் அடையாளம் என கவிதா முழங்கியது தமிழராகிய நம்மை நமக்கு உணர்த்திய மிக முக்கியமான உரை.
தமிழனின் நீர்நிலைகள் எத்தனை, அதுக்கு எத்தனை வகையான பேர்கள் தெரியுமா? கடல், ஆறு, குளம், ஏரி, கம்மாய், கால்வாய், கிணறு, ஊற்று, பொய்கை, மடை, கேணி, தெப்பக்குளம், தாங்கல், சுனை, குண்டு, குட்டை, ஓடை, ஊருணி, ஆழி, கிணறு, அருவி, அகழி, இவ்வளவு நீர்நிலை நமக்கு இருந்துச்சு.
எத்தனையோ பட்டிமன்றங்கள், இலக்கிய மன்றங்கள், மாணவர்களை ஊக்குவிக்கும் உரை, சாதி சமயம் சாராமல் தேசிய தலைவர்கள் பற்றிய ஆழ்ந்த உரை, கவிதை புத்தக வெளியீடு என எல்லாவற்றிலும் தடம் பதித்தவர். தென் தமிழகத்தில் கடைக்கோடியில் பிறந்து இன்று சன் டிவியின் கல்யாண மாலையில் நடுவராக வீற்றிருக்கிறார் நம் கவிதா ஜவஹர்.
டீ தண்ணி, காஃபி தண்ணி இதெல்லாம் போட முடியாட்டாலும் பரவாயில்ல, கிரீன் டீ போடலாம். இந்த கிரீன் டீ போட்டு கொடுக்கறதுனால ஒரு ஐந்து விதமான நன்மைகள் இருக்கு. முதல் நன்மை என்னன்னா, உங்களை பெரிய பணக்காரங்கன்னு நினைப்பாங்க. கிரீன் டீ எல்லாம் போட்டு கொடுக்குறாங்க, பெரிய பணக்காரங்க, ஏன்னா அதோடைய டிசைன் அப்படி. ரெண்டாவது நன்மை என்ன அப்படின்னா, பால் பாக்கெட் வாங்கிட்டு வாங்கன்னு யாரையும் கெஞ்ச தேவையில்லை, பால் செலவு மிச்சம். மூணாவது நன்மை என்ன அப்படின்னா, கிரீன் டீக்கு பிஸ்கட் வைக்கணும்னு அவசியம் இல்லை, அதனால அதுவும் மிச்சம். நாலாவது நன்மை என்ன அப்படின்னா, வந்தவங்க ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்து ஒரு டீ போட்டு கூட இன்னொரு டீ கூட அப்படின்னு கேட்கவே மாட்டாங்க. அஞ்சாவது மிகப்பெரிய நன்மை என்ன அப்படின்னா, ஒரு தடவை நம்ம வீட்டுக்கு வந்து கிரீன் டீ சாப்பிட்டாங்கன்னா அதுக்கடுத்து அந்த கெஸ்ட் வீட்டுக்கே வரமாட்டாங்க.
தமிழுக்காக கடல் கடந்து செல்லும் குறிப்பிட்ட ஒரு சிலரில் கவிதா ஜவஹரும் ஒருவர். இதுவரை America, France, Sri Lanka, Bahrain, Singapore, Africa என பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கல்லூரியில் முதல் பட்டிமன்ற பயணத்தை ஆரம்பித்து இருபத்தைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து தனது தமிழ் புலமையாலும் பேச்சாற்றலாலும் தனி இடத்தை பிடித்து நிற்கும் கவிதா ஜவஹர் மென்மேலும் வளர வேண்டும். நீயே முளைத்தாய்.
நீ பயமின்றி, நீ பயமின்றி, நீ பயமின்றி துணிந்து செல்லு. சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணே, ஆணினமே உன்னை வணங்குமே.